India's first robo teacher கேரளால இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட பேர் வந்து iris. இது ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஈஸியாக இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கு. இது இது மேக்கர் லேப் எடு டெக் அப்படின்ற கம்பெனி டெவலப் பண்ணியிருக்காங்க. கேரளால திருவனந்தபுரத்தில் கேடிசிடி ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல இந்த ரோபோ டீச்சர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஐரிஸ்க்கு ஹெல்ப் பண்றதுக்காக இன்டர்னலா வாய்ஸ் ஒன்று டெவலப் பண்ணியிருக்காங்க. இது இன்டெல் சிப்செட் மூலம் இயக்கப்படுகிறது. வீல் யூஸ் பண்ணி ஒரு பிளேஸ்ல இருந்து இன்னொரு பிளேஸ்க்கு நகர்ந்து போற மாதிரி டெவலப் பண்ணியிருக்காங்க. ஐரிஸ்னால டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் பேச முடியும். பல்வேறு பாடங்களில் உள்ள சிக்கலான பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்காக ஐரிஸை டெவலப் பண்ணியிருக்காங்க. இது பாரம்பரிய கற்பித்தல் முறையில புரட்சியை ஏற்படுத்தும்னு நம்பப்படுது. iris பார்க்கறதுக்கு சாரி வியர் பண்ணி ரொம்ப ட்ரெடிஷ்னல் டீச்சர் மாதிரி காட்சியளிக்குது. ஐரிஸ்னால கேட்குற கொஸ்டின் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ண முடியும். ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ண முடியும். இந்த ரோபோ டீச்சர் நர்சரியிலேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரலும் கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம் மூணு லாங்குவேஜ் தான் ஐரிஸ்க்கு தெரியும். ஃபியூச்சர்ல டுவெண்ட்டி லாங்குவேஜஸ் பேசுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. போதைப் பொருள் மற்றும் வன்முறை இந்த மாதிரிலாம் நிகழ்ந்தா அதை தடுக்கும் திறனும் இந்த ஐரிஸ்க்கு உண்டு.